Sivaganga மாவட்டம் காரைக்குடியில் உள்ள செட்டிநாடு பப்ளிக் பள்ளியில் சர்வதேச மாஸ்டர்ஸ் செஸ் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். மானகிரி செட்டிநாடு பப்ளிக் பள்ளி மற்றும் சிவகங்கை மாவட்ட சதுரங்க கழகம் ஆகியவற்றின் சார்பில் பதினேழாவது தமிழ்நாடு ஐஎம் நாம் க்ளோஸ்டு சர்க்கியூட் செஸ் போட்டி நடத்தப்பட்டது. இப்போட்டியில் சர்வதேச மாஸ்டர்களான பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த ஆலிவர், ரஷ்யாவைச் சேர்ந்த டேவிட் மற்றும் யுக்ரைன் நாட்டைச் சேர்ந்த புஷ்கரா ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் தெலுங்கானாவைச் சேர்ந்த சாய், அக்னி மற்றும் ஜீவிதேஷ் ஆர்வத்துடன் பங்கேற்று விளையாடினர். போட்டியில் பங்கேற்ற வீரர்களுக்கு பள்ளியின் சேர்மன் குமரேசன் மற்றும் துணை சேர்மன் அருண்குமார் ஆகியோர் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து உற்சாகப்படுத்தினர். போட்டியின் வெற்றியாளர்களுக்கான பரிசளிப்பு விழா பிப்ரவரி பதினொன்றாம் தேதி மாலை மூன்று மணி அளவில் பள்ளி வளாகத்தில் நடைபெற உள்ளது.